இங்கிருந்து செல்லக்கூடிய பெற்றோர்கள் அனைவருமே கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க முடியாது. அப்படி இருக்கையில் அங்கு அவர்களுக்கு பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணமாக நான் கருதுவது மொழி பிரச்சனை.
ம்.
நுனி நாக்கில் அவர்கள் பேசுகின்ற ஆங்கிலம் படித்தவர்களுக்கே புரிவதில்லை. அந்த மாதிரி படிக்காத பெற்றோர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த மொழி பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது.
அது இங்கிருந்து புறப்பட்டு அமெரிக்காவின் விமான நிலையத்தில் இறங்குகிற பொழுதே அவர்கள் அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டி வருகிறது.
ஆ அதுவே அவர்களுக்கு மனதிற்கு ஒரு பயத்தை கொடுத்து விடுகிறது. அது மட்டுமன்றி அமெரிக்காவின் ஒரு அமைதியான சூழல் இருக்குது பாருங்க. இங்கு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டு விட்ட அவர்கள் என்ன செய்யறா, அங்க போய் இருக்கிற அந்த தனிமை, அந்த ஒரு அமைதியான சூழல் அவங்களுக்கு இன்னும் ஒரு தனிமை உணர்வை தான் அது ஏற்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ மனம் விட்டு பேசவும் முடியல யாருக்கிட்டையும். வீட்லையும் பிள்ளைகளை சார்ந்து தான் இருக்கணும். பிள்ளைகள் அவங்க மண் மகனோ மகளோ மருமகளோ எல்லாருமே அவரவர் வேலையில் அவங்க ரொம்ப பிஸியா இருப்பாங்க.